ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும் என் அன்பு பிள்ளையே இன்று உன் குலதெய்வம் உடல் அனலாக எரிகின்றது என் பிள்ளையே தாயே இப்பொழுதுதானே நான் உங்களை தரிசித்து வந்தேன் அதற்குள் இப்படி நடந்துவிட்டதே எதற்காக இந்த நாளில் என் குலதெய்வத்தின் உடல் அனலாக எரிகிறது என்று நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே எல்லாவற்றிற்கும் காரணம் உன் வாழ்க்கையில் இன்று ஏற்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலைதான் நல்ல நாள் என்றால் கூட என் பிள்ளைக்கு மனதில் சந்தோஷம் இருப்பதில்லை எல்லா நாளுமே என் குழந்தைக்கு ஒன்று போலதான் கண்ணீரும் கவலையும் கஷ்டமாக தான் இருக்கிறது சந்தோஷம் என்றால் என்ன அது எங்கே கிடைக்கும் என்கின்ற மனநிலை என் பிள்ளைக்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட நான்கு பேர் இருக்கின்ற இடத்தில் வாய்விட்டு சிரிக்க நினைத்தால் கூட அந்த நேரத்தில் கூட தன்னுடைய கஷ்டங்கள் என்னவோ அதுதான் உன் கண் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறது இதனால் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாமல் துவண்டு நின்று என் தங்கமே எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று நீ நினைக்கின்றாய் உன் கண்ணீருக்கும் கவலைக்கும் காரணம் என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாய் என் தங்கமே எல்லாவற்றிற்கும் காரணம் ஒன்றுதான் உன் அருகில் இருப்பவர்கள் உன்னோடு பழகுகின்றவர்கள் என்று நம்பிக்கை துரோகிகளை நீ அருகில் வைத்து கொண்டிருக்கிறாய் ஒரு நல்ல விஷயத்தை என் பிள்ளை நீ செய்யத் தொடங்கினால் அதை அவர்களிடத்தில் மட்டும் நீ சொல்லிவிட்டு தொடங்கிவிட்டாய் என்றால் அந்த காரியம் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நிறைவு பெறாது ஏதோ ஒரு சூழ்நிலையில் உனக்கு அது கஷ்டத்தை ஏற்படுத்தும் என் குழந்தையின் சந்தேகம் மட்டும் அவர்கள் மீது வராது ஏனென்றால் என் பிள்ளையே உனக்கு அவர்கள் மீது அத்தனை நம்பிக்கை இந்த நம்பிக்கை தானே அவர்கள் இப்பொழுது உனக்கு எதிராக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் உன் வாழ்க்கை Субтитры mm -hmm. இங்கே உண்மையில் ஒருவருக்கு ஆறுதல் சொல்ல நினைக்கின்றவர் அடுத்தவர் கஷ்டத்தை தெரிந்து கொண்டு சொல்ல மாட்டார்கள் மாறாக என்ன ஆறுதலாக இருப்பேன் என்று சொல்வார்களே தவிர என்னவென்று கேட்டு அதை மற்றவர்களிடம் சொல்லி சிரித்து கொண்டிருக்க மாட்டார்கள் சொல்ல நினைப்பவன் உன் விஷயங்களை தெரிந்து கொண்டு அதில் அவனுக்கு நேரத்தை கழிக்க விரும்புகிறான் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும் என் பிள்ளையே இந்த உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக கவனித்து உன்னுடைய எதிரிக்கும் துரோகிக்கும் நான் தண்டனையை பெற்று கொடுக்கிறேன் என் பிள்ளையே நீ கவலைப்படாமல் எதை பற்றியும் வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையை மட்டும் பார்த்து கொண்டு எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் என்று நினைத்துக்கொள் என் அன்பு பிள்ளைக்கு இந்த குலதெய்வத்தின் ஆசீர்வாதங்களும் வராகியினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி